தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தேனி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள தனியார் ஹோட்டலில் தமிழ்நாடு ஹோட்டல்கள் சங்கத்தின் தேனி மாவட்ட செயற்குழு கூட்டம், ஆண்டிப்பட்டி நகர ஹோட்டல்கள் சங்கத்தின் 31வது ஆண்டு விழா உள்ளிட்ட முப்பெரும் விழா நிகழ்ச்சி நடைபெற்ற நிலையில் இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ்நாடு ஹோட்டல்கள் சங்கத்தின் மாநில செயலாளர் சீனிவாசன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது, நாமக்கல் முட்டை பண்ணைகளில் முட்டை விலை வரலாறு காணாத அளவிற்கு தொடர்ந்து உயர்ந்து வரும் நிலையில் தமிழ்நாட்டில் ஹோட்டல்களில் ஆம்லேட் உள்ளிட்ட முட்டை பயன்படுத்தப்படும் உணவுகளின் விலை அதிகரிக்கப்படுமா என்ற கேள்விக்கு எந்த ஒரு பொருளின் விலையும் ஓரளவிற்கு கூடினால் அந்த விலையை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்றும், தற்போது 6 ரூபாய் 10 காசுகளாக உயர்ந்துள்ள முட்டை விலை தங்களால் தாக்கு பிடிக்கும் அளவிற்கு மேல் கூடினால் ஹோட்டல்களில் முட்டை பயன்பாடு உணவுப் பொருட்களின் விலை மேலும் அதிகரிக்கப்படும் என்றும், தமிழகத்தில் சமூக விரோதிகள் மூலம் அடிக்கடி பாதிக்கப்படும் உணவக தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிடும் வகையில் உணவக பாதுகாப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்றும், தமிழ்நாடு முழுவதும் டீக்கடைகள், உணவகங்கள் உள்ளிட்ட அனைத்து வணிக நிறுவனங்களும் ஆண்டு முழுவதும் இரவிலும் இயங்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ள நிலையில் அதற்கு உரிய பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.